அப்பா என்னியே அடிச்சிட்டல இரு இரு இப்ப கார் பிரேக்க கட்டிட்டேன் உங்க வாட் மாறப்போகுது நீ வீட்டுக்குள்ளயே இருக்கிறதால உன் அழகு தெரியல நீ நல்லாத்தாண்டி இருக்க சும்மா இருங்க நேத்தே நம்ம பையன் பார்த்து நம்ம மானத்தை வாங்கிட்டான் அந்த பனாதி புயலுக்கு ஒரு முடிவு கட்ட முடியலையே என்னால உங்க கூட பேசமாட்டேன் என்ன சொன்னாதீங்க ஏ எழுத்த விட்டு அம்புச்சிட்ட பாத்தீங்களா அவங்க புருஷன் எங்கெங்கயோ கூட்டிட்டு போறாங்களா நீங்க ஒரு நாளாவது கூட்டு போறீங்களா நான் ட்ரை பண்றேன் அவ வர மாட்டேங்கிறாரு நான் அம்புச்சிட்ட சொல்லீங்க என்ன சொல்றேன் ஓ நான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன் ஆயிட்டேன் இன்னைக்கு நீ நான் நம்ம பையன் மூணு பேர் சர்க்கஸ் போறோம் நிஜமா வா இன்னைக்கு கிளைமேக்ஸ் அவனுக்கு அங்க தாண்டி ஆரம்பம் வா வா டேய் என்னப்பா நீ நானும் அம்மா மூணு பேர் சர்க்கஸ் போறோம் போய் வண்டில ஏறு ஐயோ டாக்ஸியா டாக்ஸில நீங்க போங்க நான் ஆட்டோல வரேன் பொறுக்கி 2 லட்சம் ரூபா கொடுத்து டாக்ஸி வாங்கி வச்சிருக்கேன் நீ ஆட்டோல வரியா போய் வா வாடா வீதி சின்ன சாணிகனியில வந்திரு

Hey, uh, hey, uh, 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 uh.

பரவாயில்லையே நம்ம பொண்டாட்டி நல்லா தான் வசூல் பண்ற வைடிய வாங்குற நெட்டையோ குட்டையோ ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம டெல்லி போட முடியும் ரூபாய்க்கு செக் போட்டு முடியா

நான் என் பொண்டாட்டி புள்ள மூணு பேரும் டாக்ஸில போயிட்டு இருக்கேன் என் டாக்ஸி இன்னொரு கார்ல மோதி நான் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டேன் அந்த சமயம் பார்த்து அந்த காருக்காரங்கிட்ட என் பொண்டாட்டி பேரம் பேசி ஐம்பதாயிரம் ரூபாய் வாங்கிட்டேன் மயக்கம் தெளிக்குள்ள போலீஸ் என்ன கொண்டு போட்டுருச்சு அப்ப குடும்பத்தோட சேர்ந்து ஐம்பதாயிரம் சீட்டி பண்ணிருக்கீங்க அது நான் இல்ல சார் என் ஒய்ஃப் தெரிஞ்சோ தெரியாம நடந்து போச்சு என்னை வெளியே விட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கித் தரேன் நஞ்சமா என்ன பார்த்தா அவ்வளோ கேவலமான ஆள் தெரியுதா இல்லீங்க சார் உங்களை பார்த்தா கேவலமான ஆள் மாதிரி தெரியலீங்க சார் பெரிய பிச்சைக்கார மாதிரி தெரியலீங்க சார் அம்மாங்க சார் நீங்க அந்த பொணத்து கட்ட ரெண்டு ரூபாய் எடுத்து பாக்கெட்ல உட்டிங்களே அப்பவே உங்க ரேஞ்ச் என்னன்னு தெரிஞ்சு போச்சுங்க சார் அது டிப்ஸ் நான் குடுக்குறதே டிப்ஸா வெச்சுங்க டொனேஷனா வெச்சுங்க அன்பளிப்பா வெச்சுங்க எப்படியாவது ஒரு பேர்ல வெச்சிட்டு என்ன வெளிய ஓடுங்க சார் நான் அத்த தாங்க முடியல சார் நோ நோ இப்போ எங்க சிட்டில இருக்கீங்க இன்ன 3 டேஸ் கழிச்சு தான் வெளிய போக முடியே அது என்ன 3 டேஸ் டெல்லில இருந்து मिनिस्टर இந்த பொணங்கள சுத்தி பாக்க வராரு ஏண்டா இது என்ன பொருள் காட்சியா சுத்தி பாக்கிறதுக்கு அது இல்ல ரயில் ஆயிரண்டாச்சுல எத்தனை போனது எத்தனை கை கால் போனது இதுக்கெல்லாம் பண்ண கொடுக்கணும்ல அதுக்கு வராரு அதுக்கு எனக்கு என்னடா சம்பந்தம் நீங்க ஒண்ணு ஒரு நிலை ஏன் வேலை வருவேன் ஆமா பெரிய கலெக்டர் வேலை நாலு புலங்களுக்கு நடுவு நிக்கிற வேலை நீ இஞ்சி என்ன என்ன சுடுகாடு நீங்க ரெண்டு தான் அதுக்கே இல்லங்க இந்த ரயில்வே லிஸ்ட்ல உங்களை சேர்த்துட்டேன்னா ஒரு லட்சம் ரூபாய் கிடைக்கும் ஆளுப்பாணிக்க எடுத்துருவான் ஓ நீ டபுள் கேம் யூஸ் பண்றியா ஆமா அதெல்லாம் ஓகே நடிக்கிறது ஈசிடா ஆனா போன மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கும் யாரு வேணா பண்ண மாட்டேன் இங்க படிக்க சரி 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 யார் போனோம் எங்கடா போயிட்டு வர்ற போர் அடிச்சது அப்படியே வெளில போட்டு வர போர் அடிச்சது வெளியே போயிட்டு வர்றியா

முதல்ல அவனை எழுப்பி கூட்டிட்டு போட யாராவது போஸ்ட் மார்டம் பண்ண போறாங்க டேய் பேச்சு முத்து நீ சாகல இந்திரி இந்திரி வா அசல் புணமே தான்டா பை சார் இவனை கயிறு எடுத்து பெட்ல கட்டி போடு போ பாருங்க வணக்கம் டாக்டர் கைலாசம் தாண்டவராயன் சம்சாரம் பாடி வாங்குறதுக்கு வந்திருக்காங்க போஸ்ட் மார்டம் பண்ணியாச்சா அப்படியா கொஞ்சம் நீங்க எல்லாம் இருங்க கொஞ்சம் வாங்க சார் ரெயில்ல புறம்பலா வந்துச்சுல அதல கலந்து மிசாகி சார். ஜென்னை போலீஸ் போனா நம்ம என்ன பண்றது? அருக்கு ராயோட வந்திருக்கான் பாடி எடுத்தலமா? அட பாவிங்களே ஏமாந்தா அர்த்தர்வாணுக்கு போட்ற கே. நீ போய் انا சொல்றேன். நிஞ்சி நேரமாச்சு இப்ப என்னைய பண்றது? ஏர்க்கனவே போஸ்ட் மார்க்கெட் பண்ணது. நாலு கொல இருக்கு சார். அதல வந்து பண்ணி தொலை நான் மாட்டிக்குவேன்.

கண்ட கண்ட்யில் பண்ணுது அடிக்கலா எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்குமா சார் என்னமோ பேசிட்டு இப்ப பேசுறது பால்ல குளிக்கிறான் பன்னீர்ல குளிக்கிறான் நான் பணத்திலேயே குளிக்கிறேன்டா பணம் பாதாள வரைக்கும் பாயும் சொல்லுவாங்க ஆனா உன் இடுப்புல ரெண்டு கட்டு ரோடு பாஞ்சிருக்கு இடா வழிய இவ்வளவு நேரம் பணத்துக்குள்ள இருந்தீங்க என் இடுப்புல பணம் இருக்கு உங்களுக்கு எப்படி தெரியும் நான் எங்க அம்மா கர்ப்பத்தில் இருக்கும் போதே இந்தியாவில் எத்தனை முடிச்ச வைக்க இருக்கா எண்ணி எடுத்தாண்டா பிறந்த எட்ரா இப்போ உங்க எல்லாருக்கும் சொல்றேன் இனிமே இந்த வீட்டுல பணம் என்றவனுக்கு இடுப்புல வேட்டி இருக்க கூடாது உடம்புல சட்டை இருக்க கூடாது ஒத்த கோமத்தோட என்னன்னு எண்ணி முடிஞ்ச உடனே உதவி காட்டிட்டு கூலி வாங்கிட்டு போகிறார் நாய்களா வாழவாடி ரூட்ற ஒன்பதாம் நம்பர் பத்தாம் நம்பர் பதினொன்றாம் நம்பர் பஸ் எல்லாம் உங்களுக்கு அந்த பஸ் எல்லாம் ஓட என்ன கலெக்ஷன் பண்ணுவோம் கலெக்சன் இந்தா இதுல ஒரு லட்சம் ரூபாய் இருக்கு நாளைக்கு அந்த ரூட்ல உன் பஸ் எதுவுமே ஓடக்கூடாது பஸ் மட்டுமில்ல காலி டயர் கூட ஓடக்கூடாது குழந்தைகள எல்லாரும் இந்த ரூட்ல பஸ் வரவே வராது எவனோ என்னமா பண்ணிவிட்டான் அதனால ஐயாவோட கார் லைனா நிக்குது பாரு யார் யார் எந்த ஊருக்கு போகணுமா கொண்டு போய் போங்க போயிருக்காடி போற பேபிஸ் மட்டும் இதுல இருங்க வாங்க

இதுல யாருக்குடா ஸ்டாங்க யாருக்குடா லைட் எனக்கு ஸ்டாங்க போடுறா இவனுக்கு லைட்டா குடுறான் இதுடா ஸ்டாங்க லைட் என்னடா மேல என்னடா கேட்ட டீ கேட்டுங்க எப்படிடா கேட்ட ஸ்டாங்க அவனுக்கு குடுறா லைட்டா குடுறானே படா நீ எவ்வளவுடா 1000 ரூபாய் நீ குடுக்குற 1 கால் ரூபாய்க்கு என்ன எத்தனை தடவை டாப் போட்டு கூப்பிடுவே அப்படியே குட் பலகாய் போச்சுங்க என்னடா பலகா

ஒரு டீ குடுங்க டீ மட்டும்தானா வேண்டாமா ஒரு டீ குடிக்கு என்ன செய்யலாம் தூக்கிட்டு போய் கண்ணெல்லாம் தென்ன மொத்த துணி உருவி உருவிட்டு அதே உடம்போட தென்னை மரத்துல ஏற சொல்லலாம்

உனக்கு நான் சின்சியரா அட்வைஸ் பண்றேன் இந்த கடை இங்க இருக்கிற வரைக்கும் இந்த லைனையே நீ கிராஸ் பண்ண கூடாது தேஞ்சு போன ஐம்பது பைசா மாதிரி மூஞ்சி வச்சிட்டு பண்றேன் உங்க கடை டீ நல்லா இருக்குமா ஏன் நல்லா இருக்காதுன்னு எந்த பண்ணாரியும் சொன்னானா ஜி டி நாயுடு தெரியுமா விஞ்ஞானி அவர் பார்முலா கிடையுது அவர் ஒரு படத்துல பல வெரைட்டி டேஸ்ட் வச்சாரு எங்க கடை டீ இருக்கேன் ஏகப்பட்ட டேஸ்ட் ஒரு டீ எடுத்து ஒரு ரூபா குடிச்சா டீ மாதிரி இருக்கும்

மச்சம் பண்ற தப்பு மச்சான அவன் மேரியா அந்த நாய் கிட்ட சொல்லி வை மூஞ்சி தரையில வச்சு தரத்தானே தேஞ்சு போறா அதுல மச்சம் அண்ணா மச்சம் இவரும்ல எட்டு மச்சம் இருக்குது எட்டு மச்சம் இருக்கு பொண்ணுங்கள இப்படி தான் கலட்ட பண்ணுவாங்க இப்ப நான் பண்றது உலகத்திலே மோதோ அதிஷ்டசாலி நீதான் எட்டு மச்சத்தை காமி அப்பதான் ஊடுவோம் ஒரு அதிரடி தாக்கு தாக்கு எட்டு மச்சத்தை காடு அப்பதான் அவன விடுவே அவ்ளோதானே வா என்ன பா

பெருசா நாலு அது நான் பின்மண்டல இருக்கு ஒரு போச்சேன்

இது என்ன கோவிலா கேபரே டான்ஸ் ஆடுற ஹோட்டலா கண்ண மூடிட்டு முருகன் நினைச்சா முருகன் ஞாபகத்துக்கே மாட்டேங்குறான் கண்ட கண்ட கருமாந்திரம் எல்லாம் கண்ணு முன்னால வந்து நிக்குது கோவிலுக்கு வர பொம்பளைங்க எல்லாம் ஒழுங்கா டிரஸ் பண்ணிட்டு வாங்குமா அரகர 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 அரோகர அரகர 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 அரோகர அரகர அரகர அரோகர எங்க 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 ஒரு டீ சாப்பிட்டு போலாங்க வாண்டப்பா மழையெல்லாம் சுத்தி தொண்டை வத்தி போச்சு ஒரு டீ சாப்பிட்டு போலாம் யாரையுமே காணும் இது ரஷ்யா டைப் கடை போடு காபி நம்மளே அடிச்சு குடிச்சிட்டு காசி கல்லால் நம்மளே கொண்டு போய் போட்டும் இருக்கு இதெல்லாம் நம்ம ஊர்ல நடக்கிற கதையா என்னோட வயத்து வலி ஆஸ்பத்திரிக்கு போனா

இந்த போடு தரங்க வணக்கம் சும்மா அதுக்கு வணக்க சொல்ல டீ போடு சரிங்க வணக்கம்ங்க இந்த அம்மா வணக்க சொல்றத பார்த்தா இந்த மாசம் ஃபுல்லா டீ குடிக்க எவனுமே வரல நம்ம ரெண்டு இழுச்சு வாங்கி தான் மாட்டி இருக்கோம் விதியே பாத்தியா கத்தி கப்புறவங்க எல்லாம் தப்பிச்சு ஒரு காப்பு கடை காரி கிட்ட மாட்டிடுமே என்ன வேணுங்க இன்னா நீ டீ போடுலியா இல்லங்க போடு இந்த போடு எனக்கு வணக்கம்ங்க அடச்சே என்ன यार எப்ப பார்த்தாலும் வணக்க வணங்கற என்னமோ பொது குடுத்து வந்த மாதிரி சும்மா சொல்லிட்டு இருக்கா என்ன அடச்சே ப்பா என்ன டீ போடுறாளா இல்ல கிளாஸ் கழுவுறாளா ஒரே கொலாப்சா இருக்க வணக்கம் என்ன சேயா இது இந்த டீயை போடுறதா வணக்கம் வணக்கம் சும்மா சொன்னியாக்கு காலனி தண்ணி மாதிரி இருக்கு இதை குடிக்க நான் என்ன மனுஷனா மனசுல மாற பேசுற அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படும்

நீ என்ன பிரைம் மினிஸ்டர் பிஏ வா இல்லைங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணி டீ சாப்பிட்டு போகூடா போடா போய் டீ சாப்பிடு போய் டீ சாப்பிடு டீ ஓ அங்க வார் சூப்பர் மாஸ்டர் கடவுள் நம்மளை என்ன ரேஞ்சில் கொண்டு போய் வச்சிருந்தாலும் பைரின் கிளாஸையும் பார்த்தோன்ன கை ஆட்டோமேட்டிக்கா இல்ல அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே நண்பரே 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 சரி நண்பரே என்ன ப்ரூஸ்ட் டீ டீ என்ன பெருசா டீ பெருசா பூஸ்ட் புரியா இதுக்கு முன்னால நீ பூஸ்ட் சாப்பிட்டு சாப்பிடாம கேப்பாங்க பூஸ்ட் என்ன கலர் ரத்த கலரு நான் நின்றடை டே இன்னைக்கு கொலை பண்ணாம நான் உன்ன விட மாட்டேன் அப்படியே தண்ணிக்குள்ள குடுன்னு ஓடி போறே நான்